கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகஞ்சர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். சங்கீதக்காரன் இப்படி சொல்கிறார். அதாவது நாம் சில நேரங்களிலே ரொம்ப சோர்ந்து போய் இருப்போம். சில காரியத்தில் நமக்கு நடக்காத சில காரியங்கள் நடக்காம போயிருக்கலாம். சூழ்நிலைகள் நமக்கு எதிராக அது நமக்கு செயல்பட்டு கொண்டிருக்கலாம். நோய் நொடிகள் இருக்கும் பொழுது அது குணமாகவே இருக்கலாம். நமக்கு எதிரான காரியங்கள் அப்படி வச்சுக்காங்க. நமக்கு எதிரான காரியங்கள் நமக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு, ரொம்ப பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் அதை பார்த்து மற்றவர்கள் நம்மளை பார்த்து சொல்கிறார், உன் ஆண்டவர் உன்னை ஏன் இப்படி வைத்திருக்கிறார் என்று அந்த அளவுக்கு சொல்ல அளவுக்கு அவன் வருகிறான் பகைஞன். அப்பொழுது நம்முடைய மனம் கர்த்தரை நோக்கி என்ன சொல்லுது பாருங்க, எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தரணும். அதாவது அவன் வாயை அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தேவன் நமக்கு செய்வார். உங்களுக்கும் அது செய்வார். உங்களை பார்த்து மற்றவர்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கிறார்களா? ஐயோ, இப்படி அந்த அந்த கடவுளை வணங்கியவன் இப்படிதான் இருக்காங்க. ஆனா நீங்க வணங்குற அந்த தெய்வன் கர்த்தாதி கர்த்தர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். பகஞ்சர் எத்தனை முறை உங்களை வந்து இந்த மாதிரி வார்த்தை சொல்லியிருந்தாலும் இன்று அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஒரு அடையாளத்தை நான் காண்பிப்பேன். நீங்க கேட்கலாம், ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் என்று. ஆனால் அவர் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை காண்பிக்க போகிறார். பகஞ்சர் முன்னாடி அவன் வெட்கப்பட்டு போவான். அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்காருங்க. அதை விட்டு விடாதீர்கள். கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவரை நீங்கள் தினமும் நினைக்க சில வார்த்தைகளை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்க மனதை நீங்க பில்ட் பண்ணணும் அப்படின்னா தினமும் இந்த வார்த்தைகளை கேட்கணும். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நீங்க தினமும் கேட்கணும். கர்த்தர் இன்னைக்கு என்ன சொல்றார்? அவர் சொல்றார், நான் உனக்கு மிகப்பெரிய அடையாளத்தை காண்பிப்பேன். அந்த நீ ஒரு பெரிய இந்த சொசைட்டியில் இருக்கிறியா, இல்லை வெளியே இந்த ஒரு கிராமத்தில் இருக்கிற, உன்னை பார்த்து பொறாமப்பட அளவுக்கு அவர் உன்னை உயர்த்துவார். அதை விட்டு விடாதீங்க. கர்த்தர் என்று அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த மாதிரி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.